மதுரை திருப்பரங்குன்றத்தில் தைப்பூச திருத்தேரோட்டம், பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்பு. மதுரை திருப்பரங்குன்றத்தில் தைப்பூச தெப்ப திருவிழாவை முன்னிட்டு திருத்தேரோட்டம் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்று அரோகரா கோஷம் முழங்கிட தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் முதற் படை வீடான மதுரை திருப்பரங்குன்றம் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் 10 நாட்கள் நடைபெறும் தைப்பூச தெப்பத் திருவிழா கடந்த 19ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழா தொடங்கியதை அடுத்து தினமும் காலையில் சுவாமி தங்கச் சப்பரத்திலும் மாலையில் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் நிகழ்வு நடைபெற்று வருகின்றது. இந்த நிலையில் விழாவின் 9ஆம் நாள் நிகழ்ச்சியாக தெப்பம் முட்டு தள்ளுதலும் முருகப்பெருமான் திருத்தேரில் எழுந்தருளி வலம் வரும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. முன்னதாக உற்சவ சன்னதியில் சுப்பிரமணிய சுவாமி மற்றும் தெய்வயானை அம்பாளுக்கு பால், பன்னீர், இளநீர், சந்தனம், திருமஞ்சனம், மஞ்சள் உள்ளிட்ட 16 வகையான அபிஷேக பொருட்களை கொண்டு சிறப்பான திருமஞ்சனம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து 16 கால் மண்டபம் அருகே உள்ள தேரில் சுப்பிரமணிய சுவாமி தெய்வயானையுடன் எழுந்தருளினார். விழாவில் பக்தர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு அரோகரா கோஷம் முழங்கிட தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் சிகர நிகழ்ச்சியாக தெப்பத் திருவிழா நாளை நடைபெற உள்ள நிலையில் GST சாலையில் உள்ள தெப்பக்குளத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருக்கும் தெப்பத்தில் சுப்பிரமணிய சுவாமி தேவயானையுடன் எழுந்தருளி பகலிலும் இரவில் மின்னொளியிலும் தெப்பத்தில் வலம் வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் நிகழ்வு நடைபெற உள்ளது. விழாவில் பக்தர்கள் ஏராளமானோர் பங்கேற்பார்கள் என்பதால் விழா ஏற்பாடுகள் அறங்காவலர் குழு மற்றும் கோவில் நிர்வாக சார்பில் சிறப்பாக செய்யப்பட்டு வருகின்றது.